இங்கே ஒரு சொரக்காய் பார்த்தேன், இன்னைக்கு அறுத்து குழம்பு வைக்கலாம். நான் அங்கே இருக்குது பாரு செடியில், இந்த செடியில் இருக்குது. அறுக்கலாமா? நீட்டாக்கிறதுனால நம்ம பாம்பு சொரக்கான்னு சொல்லுவாங்க. ஆ பிச்சுட்டேன், காயை அறுத்துக்கிட்டேன். இங்கே எருவுக்குழியிலேயே முளைச்ச செடியே நல்லா கொடி படர்ந்து போயிடுச்சு பாருங்க. வாழைக்காட்டில் நீட்டாக கொடி படர்ந்து போயிடுச்சு பாருங்க, எவ்வளோ நீட்டாக. வாங்க வணக்கம். நம்ம ரெட்டோடைய சந்தையில் நிறைய பேர் பார்க்குறீங்க, இங்கே ரொம்ப சந்தோஷம். ரெட்டரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ உனக்கு உடனுக்கு உடனே வருங்க. என்ன செய்ய போகிறேன்னா சுரக்காயும் நிலக்கடலையும் போட்டு கூட்டு வைக்கிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காம்பு அறுத்துக்கலாம். ரெண்டாக அறுத்து பொடி பொடியாக அறுத்துக்கலாம். இப்படி அரிஞ்சிக்கலாம். ம் அரிஞ்சி பொடி பொடியாக அரைச்சிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக கட்டு பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை தேய்ச்சி சட்டி வச்சு நிலக்கடலை வறுத்துக்கலாம். ஆடி மாச காற்று ஆயே அடிச்சிட்டு போகுது. அக்கா அடுப்பை தேய்ச்சா காற்றுக்கு அடுப்பே அமைஞ்சு போயிடுது. சட்டி காஞ்சிருச்சு, நிலக்கடலை போட்டு வறுத்துக்கலாம்.
கடலக்கொட்டையை வறுத்து தூள் பண்ணி சுரக்காய்க்கு போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலக்கொட்டை சேவுக்க நல்லா வறுத்துக்கணுங்க. நான் கொஞ்ச நேரம் வறுத்தாக்கா நல்லா சேவந்து போயிடும். இந்த மாதிரி நிறம் வந்ததா எடுத்துடணும். கொஞ்ச நேரம் கொட்டி ஆற வச்சு தூள் பண்ணிக்கலாம். தரமான நிலக்கடலை இருக்குது. உங்களுக்கு தேவையான ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிலக்கடலை வறுத்த சட்டிலேயே சுரக்காயை கொட்டி சாத்திக்கலாம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனு கடுவும் சீரகமும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். சிறுவெங்காயம் 50 கிராம் போட்டுக்கலாம். வெங்காயம் பொன் நிறமாக வறுக்கணும், அப்பதான் வாசனையாக இருக்கும். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கட்டி பூண்டே இடித்து போட்டுக்கலாம். சுரக்காயை போட்டு வணக்கிக்கலாம். நல்லா அரை வேக்காடு வெந்த வெட்டி தான் தக்காளி போடணுங்க. முன்னாடியே தக்காளி போட்டால் சுரக்காய் வேகாது. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்து காய் மிதக்க தண்ணி ஊற்றி அளவாக பார்த்துக்கிட்டாக்கா நல்லா வெந்துடும். தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா ஆறிடுச்சு, தேய்க்கிறேங்க. நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, நொய் நொய்யாக அரைச்சிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். வெந்துக்கிச்சு, அரை பாகமாக வெந்துருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். பச்சை தட்டு பயிர் இருந்தால் கூட்டுக்கு போட்டிருந்தா நல்லா இருக்கும். பச்சை தட்டு பயிர் இல்லை, அதனால போடலைங்க, வெறும் கூட்டே வச்சுட்டேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்படி நல்லா கலக்கி விடணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நிலக்கடலை தூளாக அரைச்சிட்டுங்க. சொரக்காய் வெந்ததும் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நிலக்கடலை தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிலக்கடலை தூளை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டா சரியா போயிடும். அதான் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
இதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. கேமராமேனே, நீ சாப்பிட்றியா? அருமையாக இருக்குது. வாப்பா சாப்பிடுவ. கேமரா சோமா வீடியோ எடுத்துட்டு வரியா? எடுத்துட்டு தான் வா. சூப்பராக இருக்குது, சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்பூன் தான் போட்டேன், சரியான காரமாக இருக்குது. நம்ம வீட்டு மிளகாத்தூளை வேணுங்கிறீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரியான காரம். வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன், வாங்கிங்க. உங்கள் வீட்லையும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. RETTAROSAA பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.